நேற்று வீடியோ பார்த்தீங்களாக்கா? ஆ, ராதாகிருஷ்ணண்ணா அண்ணா உங்கள் நம்பர் இன்வைட் மட்டும் கொடுத்துருக்கேன்.
சித்தி விநாயக மூர்த்தி கி சமஸ்த சாது மண்டலி கி சத்குருநாத் மகராஜ் கி ஆஞ்சநேய சுவாமி கி கோபிகா ஜீவன ஸ்மரணம்
ஜெய் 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 கோவிந்தா கோவிந்தா
புண்டலீக வரதா
ஹரி விட்டலே
ஜானகி காந்த ஸ்மரணம் ராம நம பார்வதி பதையே.
ஜெய ஜெய ராமா ஹர ஹர மகாதேவா.
வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமிக்கு சுவாமியே
ஜெய். சரணமையப்பா.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே துளி நியமமும் இல்லாத கீர்த்தனம் பாடீரே, கீர்த்தனம் பாடீரே, அது காக்கும் கீர்த்தனம் பாடீரே. கீர்த்தனம் பாடீரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே. பாடிடும் தலத்தையும் பாவனமாகிடும் கீர்த்தனம் பாடீரே. ஹரே ராம ஹரே பொடிசு மட்டும் வந்து கீர்த்தனம் பாடி.
ராம ராம. வண்டி வேற வருது, பார்த்து பார்த்து. சுவாமி பாவம் நடக்க கூட முடியல. கீர்த்தனம் பாடீரே ஹரே ராம ஹரே. சுத்துறன்னு பயமுத்துறாதீங்கண்ணா.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே.
உலகம் என சபதம்
செய்தாரே. வருவினை மாற்றிடும் கீர்த்தனம் பாடியே.
ஜெய தேவ ஜெகநாத ஜெய ராதா ரமணா.
ஜெய தேவ ஜெகநாத ஜெய ராதா ரமணா.
ஜெய ராதா ரமணா ஜெய ராதா ரமணா.
ஜெய ராதா ரமணா ஜெய ராதா ரமணா.
ஜெய தேவ ஜெகநாத ஜெய ராதா ரமணா.
ஜெய தேவ ஜெகநாத ஜெய ராதா ரமணா.
நந்த குமாரா ஜெய ராதா ரமணா. அதுகார சுபகார ஜெய ராதா ரமணா.
மதுகார சுபகார ஜெய ராதா ரமணா.
மந்த ஸ்மித வதனா ஜெய ராதா ரமணா.
மந்த ஜெய ராதா ரமணா ரமணா.
ராதா ரமணா ஜெய ராதா ரமணா.
ஜெய ராதா ரமணா ஜெய ராதா ரமணா.
ஜெய தேவ ஜெகநாத ஜெய ராதா ரமணா. ஓம் ஹரி ஓம் நாராயணா.
ஆளிலை வாசா நாராயணா.
ஆலிலை வாசா நாராயணா.
வேதம் நான்கை காத்திடவே மீனா
வேதம் நான்கை காத்திடவே
மீனாய் வந்தாய் நாராயணா.
நீனாய் வந்தாய் நாராயணா.
ஹரி ஓம் ஹரி ஓம் நாராயணா.
ஹரி ஓம் ஹரி ஓம் நாராயணா.
லீலை வாசா நாராயணா.
ஆர்கடல் அமிர்தம் வழங்கிடவே
கூர்மமாய் நின்றாய் நாராயணா.
கூர்மமாய் நின்றாய் நாராயணா. திடவே
வராகமானாய் நாராயணா.
அறிவோம் அறிவோம் நாராயணா.
ஆலிலை வாசா நாராயணா.
ஆலிலை வாசா நாராயணா.
மாவலி செருக்கை மாற்றிடவே
மாபலி செருக்கை மாற்றிடவே
வாமன நானாய் நாராயணா.
வாமன நானாய் நாராயணா. ஓம் ஹரி ஓம் நாராயணா.
ஆலிலை வாசா நாராயணா.
ஆலிலை வாசா நாராயணா.
ஜீவன ஸ்மரணா.
கோவிந்தா கோவிந்தா.
கிருஷ்ண கிருஷ்ண முகுந்தா ஜனார்தனா கிருஷ்ண கோவிந்த நாராயண பஜே. ராதே கோவிந்த பஜோ ராதே கோபாலா ராதே கோவிந்த பஜோ ராதே கோபாலா. ராஜா நடராஜா நர்தன சுந்தர நடராஜா
ஒவ்வொரு லைனா சொல்லு.
சிவராஜா சிவராஜா சிவகாமி பிரிய சிவராஜா நடராஜா நடராஜா ஆனந்த தாண்டவ நடராஜா
நடராஜா நடராஜா ஆனந்த தாண்டவ நடராஜா.
ராஜா சிவராஜா சிர்சபேஷா சிவராஜா
சிவராஜா சிவராஜா நந்தன சுந்தர நடராஜா.
சிவராஜா சிவராஜா சிவகாமி பிரிய சிவராஜா.
சிவராஜா சிவகாமி பிரிய சிவராஜா.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
வேலவா வடிவேலவா வேலனாக வந்து நின்ற வேலவா, சிறு பாதம் எடுத்து ஆடிவா ஆடிவா, சின்ன பாதம் எடுத்து ஆடிவா ஆடிவா, சிங்கார வேலுடனே ஓடிவா ஓடிவா, சிங்கார வேலுடனே ஓடிவா ஓடிவா. வேலவா வடிவேலவா. வெற்றிவேல் முருகனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, சுவாமிமலை நாதனுக்கு, திருப்பரங்குன்றம் குமரனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, பழமுதிர் சோலை கந்தனுக்கு, மாலோன் மருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ரத்தன சபை முருகனுக்கு, கொளத்தூர் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு.
இன்னைக்கு என்னம்மா ஸ்பெஷலு? வாழைத்தண்டா.
தீயிற் பொரிகின்ற செஞ்சுடராழி திகழ் திருச்சக்கரத்தின் கோயிற் பொறியாலே ஒன்றுண்டு நின்று குடிகுடியார் செய்கின்றோம். மாய பொற்படை வாணனை ஆயிரம் தோளும் பொழி பொருதி சுழற்றிய ஆழி வல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. முரசும் அதிர்தலில் அலைகடல் போன்றுளதெங்கும் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான் கனையிருள் அகன்றது காளையம் பொழுதாய். மதுவிருந்தொழுகின மாமலரெல்லாம் வானவர் அரசர்கள் வந்து வந்தீண்டி எதிர் திசை நிறைந்தனர் இவருடன் புகுந்த இருங்களில் இடமும் பிடியோடு மழை கண்ணா ஒன்று நீ கை கரவே ஆழியுள் போக்கு முகந்து கொடான் தேறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து பாழியன் தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிந்து தாழாதே சாரங்கம் உதிர்த்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.
போற்றி குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி என்றென்றும் சேவகமே ஏற்றி பணி கொள்வார் இந்தியா வந்தோம் இரண்டேலோர் எம்பாவாய். எடுத்தாய் கழல் போற்றி குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி என்றென்றும் சேவகமே ஏற்றி பறை கொள்வாய். வந்தோம் மறைந்தடையாசி திருக்கப்ப செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய்.
அன்றே செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். ஜெய குரு மாருத மந்திரநாதா ஜெய குரு மாருத மந்திரநாதா ஜெய ஜெகதீஷ ஹரே கிருஷ்ணா ஜெய ஜெகதீஷ ஹரே. ராம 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 சீதாராம் ராம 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 ராம் ராம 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 சீதாராம் ராம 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 மருந்து பாதம் சரணமருந்து.
ராம சீதாராம் ராம சீதாராம்.
நல்ல பக்தர் வாழும் ஊர், நான்மறைகள் ஓதும் ஊர், வில்லிபுத்தூர் வேதங்கோனோர்.
பாதங்கள் இருக்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்திற்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐந்தும் ஐயா
அறியாத மானிடரை
வையம் சுமப்பதும் அன்பு.
மாயிரம்
சூழவலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்றது. ஆஞ்சநேய வீரா அனுமந்த சூரா, ஆஞ்சநேய வீரா அனுமந்த சூரா, வாயுகுமாரா வானர வீர, வாயுகுமாரா வானர வீர. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், சீதாராம் ஜெய ராதேஷாம், சீதாராம் ஜெய ராதேசாம், சீதாராம் ஜெய ராதேசாம். வீர தீர சூர ஆஞ்சநேய மகாராஜிக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா செரோ ஸ்டோரிக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. More videos every week.